பெரியதச்சூர் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து பெரியதச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் வைஷ்ணவே ஸ்வாஹா. வாஸ்துபுருஷமே உத்திஷ்டபுருஷேகம் சபஷே பயம் மே ஸ்வாஹா. சகலானந்தமய ஸ்வாஹா. குமாரானந்தமய ஸ்வாஹாய வாகனாய சபத்னிகாய சபரீவாயுக்ரகத்யா அதர்வணபத்ரகாளி ஜ்வாலாதிக்வேகராளதமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் ஷம் ஹ்ரீம் ஹும் பட் சம்பட்ட ஜ்வாலாதிக்வே கரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலா பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலாதிக்வே கரார்தமுஷ்ட்ரே திக்வே கரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் பிரம்ம ஸ்வாஹா. ஓம் சம் பட்ட ஜ்வாலாதிக்வே கரார்த கண்ண இந்திரோ பிரகஸ்பதிः ஓம் வைபூர்ணாவதி அஸ்யாமேவ பிரததஷ்டதே ஸ்வாஹா. ध्यायेत् பிரத்யங்கராம் தாம் மனுர்வ்யாமி சர்வதா தானி தர்மாணி பிரதிமாம் தேனநாகம் யத்ர பூர்ணம் விசர்ஜனம் நமாமி யஜ்ஞேஷ்டும் சாயனமயிதாம் நோ பகவதி பிரச்சோதயாத். எல்லாம் பூத்தாளை மாதுளம்பு மகாதேவ அன்ன யஜமானஸ்ய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் பிரத்யங்கரா மாதா கி ஜெய். விழுப்புரம் மாவட்டம் பெரியதச்சூர் கிராமம், திண்டிவனம் வட்டம், சென்னை நெடுஞ்சாலையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் சங்கராபரணி நதிக்கு மேற்கே இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. அகஸ்தியரால் வழிபடப்பட்ட இந்த திருத்தலம் பழமையான ஜேஷ்டாதேவி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய மனைவியோடு அமைந்த இந்த திருத்தலம், ஸ்வர்ணாகர்ஷ பைரவர் இருக்கக்கூடிய திருத்தலம். அவற்றிற்கு மேலாக இங்கே அன்னை பிரத்யங்கராதேவி அருள்பாலிக்கின்றாள். வெற்றிக்குரிய திருத்தலம் என்பதனாலே ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியில் இரவு நள்ளிரவு யாகம், மிளகாய் யாகம் நடைபெறும். நள்ளிரவில் யாகம் நடைபெறக்கூடிய ஆலயங்களில் இது மட்டும் இங்கே. அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை என்றும் பகல் 10 மணி அளவில் நிகும்பலா யாகமும் அன்னதானமும் 21 ஆண்டு காலமாக இந்த திருத்தலத்தில் அகத்தியர் ஜோதிடாலயமும் சாய்குரு அன்னதான அறக்கட்டளை சார்பாகவும் செய்து வருகிறோம்.
உலக நலன் கருதி செய்யக்கூடிய இந்த யாக பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, செய்தொழில் மேன்மையின்மை, மனக்குழப்பம், வாஸ்து தோஷங்கள் இருப்பினும் அவற்றை அனைத்தையும் நீக்கி நலம் தரும் நாயகியாக நவக்கிரக நாயகி என்ற பெயருடன் இங்கே அருள்பாலிக்கின்ற சர்வமங்கள பிரத்யங்கரா தேவியினுடைய ஆலயமும் ஸ்வர்ண பைரவரும் இத்தலத்தில் சிறப்புக்குரியவை. இந்த ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்து இந்த விசேஷ வழிபாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு அனைத்தும் கிடைக்கும். இந்த ஆலயத்துக்கு தொடர்பு கொள்ள மேற்படி இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகியினுடைய தொடர்புக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சி.